அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. இத்தனை காலமாக செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பற்றி பேசலை, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான ப்ராசஸ் எதுவுமே தொடங்கலை அப்படிங்கிற வருத்தத்தில் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸையும் கன்சிடர் பண்ணுறோம், அவங்களுக்கான ப்ராசஸும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று வெளியில் வந்திருக்கு. ஒரு ஆடண்டம் ஒன்று விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து நியூவாக எதுவுமே இல்லை. நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 1000 வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஜீவோ ஒன்று போட்டாங்க. அதை வந்து ஆனால் கிளாஸிஃபை பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ அதை வந்து கிளாஸிஃபை பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் பழைய வேக்கண்ட் வந்து 1768 கூட இப்போ நியூவாக இருக்கிற இந்த 1000 வேக்கண்டையும் கிளாஸிஃபை பண்ணி பிரித்து போட்டிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு சரி ஓகே நம்மளோட ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. SGT process வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஆஸ்பிரண்ட் 2 பேர் டிபிஇ வளாகத்துக்கு போய் மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸோட ஆர்டரை வந்து ஆர்டர் காப்பியை வந்து கொடுத்து எங்களோட கேஸுக்கான ஸ்டே ஆர்டர் வந்து விலகி இருக்கு, எங்களோட எக்ஸாமுக்கான ஸ்டே ஆர்டர் விலகி இருக்கு, எங்களுக்கான பணி நியமனங்களும் அடுத்தடுத்த ப்ராசஸ், அதாவது கீ வெளியிடுறது, ரிசல்ட்டு, பணியிடங்களை நிரப்புதல், இதை வந்து எப்போ தொடங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து விரைவில், அதாவது ஒரு நபர்கிட்ட கூறியிருந்த தகவல் என்னன்னா, ஜூன் மாதத்துல வந்து நீங்க கண்டிப்பா பணியில இருப்பீங்க, நம்பிக்கையோட போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அவங்க அந்த சொன்ன தகவல் வந்து நம்ம வந்து சேர்ந்து நான் யூடியூப்ல போடுறதுக்கு முன்னாடி இந்த ஆடண்டம் வந்து வெளிவந்திருக்குது. ஆல்ரெடி இருந்த வேக்கண்ட்டோட அடிஷ்னலாக வெளியிட்ட அந்த 1000 வேக்கண்ட்டுக்கும் கிளாசிஃபை பண்ணி நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து ஒவ்வொன்றும், அதாவது முழுசா 2768 வேக்கண்ட்டுக்கான முழு கிளாசிஃபிகேஷன் அனலைஸ் பண்ணி தனியாக ஒரு டீட்டெயில்டு ஒரு இது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ வேக்கன்சி வந்து ஒதுங்கும், எவ்வளோ நம்ம வந்து சேஃப் சோனில் இருக்கோம் அப்படிங்கிறத தனியாக கிளாஸிஃபை பண்ணி போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். அதை பார்த்து கொஞ்சம் தெளிவடைஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா பேக்லாக்கு, அப்புறம் தெலுங்கு, உருது அந்த மைனாரிட்டி லாங்குவேஜுக்கானது, ப்ளஸ் வந்து வெல்ஃபேர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உள்ளது, அந்த எம்பிசி வெல்ஃபேரு, எஸ்டி வெல்ஃபேர் அதுக்குள்ளது, அடுத்து வந்து அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள் டு வெல்ஃபேர் அந்த இது சென்னை கார்பரேஷன், இது எல்லாமே காமன் இதுலேருந்து விலக்கி தனியாக கிட்டத்தட்ட 380 வேக்கண்ட் வந்து இது ஒதுங்குது. இதில் வந்து சென்னை கார்பரேஷன், எம்பிசி, எஸ்டி, அப்புறம் இது இல்லாமல் பேக்லாக் வேகன்சி தமிழுக்குள்ள 19, இது எல்லாமே கரண்ட்டாக நார்மலான ஒரு வேகன்சி கூட சேரும். அதாவது டிஃப்ரென்சியபிள் இருக்கு இல்லையா, இதுவும் இப்போ இருக்கிற நார்மலான ஒரு வேக்கண்ட்டோட சேரும். இது இல்லாமல் மைனாரிட்டி லாங்குவேஜ் தனியாக ஒதுங்கும். இந்த லாங்குவேஜ் உள்ள எல்லா வேக்கண்ட்டும் வந்து இப்போ தற்போதைய வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. நமக்கு தெரியும் மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸில் அவங்களுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வுலேருந்து விலக்களிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்த வகையில் ஸ்டே ஆர்டர் இருந்ததை நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு இன்னும் ஸ்டே ஆர்டர் தொடருது. அவங்களுக்கானதை வந்து முடிவு பண்ணுற வரைக்கும் அவங்களோட வேக்கண்ட் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இதில் ஓவராலாக இருந்த வேக்கண்ட்ல இந்த 380 மைனஸ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற வேக்கண்ட் என்ன அப்படின்னா ஃபுல்லாக அது நார்மல் கேட்டகரிக்கு, அதாவது பிசி எம்பிசி எஸ்சிக்கான நார்மல் கேட்டகரிக்கு. இதை தவிர்த்து ஓப்பனாக இருக்கிற வேக்கன்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக இருக்கிற வேக்கன்சி வந்து 2768ல் அந்த வேக்கன்சி போக மிச்சம் இருக்கிறது வந்து 2388. இது நார்மல் கேட்டகரிஸுக்கு வரக்கூடிய வேக்கண்ட்டு. அதாவது ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக மொத்தமாக 740 வேக்கன்சியும், பிசியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக மொத்தமாக 633 வேக்கண்ட்டும். கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கள், ஜென்ரலும் பிசியும் சேர்த்து 1000க்கு மேலே வருது. அதாவது 1300 கிட்டக்க நியரில் வருது. அப்போ 1300 அப்படிங்கிறப்ப பிசி ஜென்ரல் இந்த ரெண்டுலேயும் போகிறவங்க கூடிய மார்க்ஸ் வந்து எந்த அளவுக்கு குறையும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓவராலாக 110க்கு மேலே ஒரு 200-300 பேர் இருந்தாலுமே, அதாவது அதிகபட்சமாக 200-300 பேர் இருந்தாலுமே ஜென்ரல் கேட்டகரி வித் பிசி அப்படின்னு கால்குலேட் பண்ணும்போது பிசியில் இருக்கிறவங்க ஒரு 1300 அந்த ரேங்க்குள்ளே வரும்போது அவங்களுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் ப்ளஸ் எம்பிசி கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா 1100 அல்லது 1200 வேக்கன்ட்குள்ள அந்த ரேங்க்குள்ள அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறப்ப எம்பிசிக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எஸ்சி கேட்டகரி வந்து 1000 அதுக்குள்ள அந்த இதுக்குள்ள ரேங்க்குள்ள வரும்போது அதிகப்படியான வாய்ப்புகள். இது சொல்றது எல்லாமே அதிகப்படியான வாய்ப்புகள். ஏன்னா இந்த இதுல வந்து டிபார்ட்மெண்ட் கிடையாது. நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஜென்ரல்ல வந்து உள்ள டிபார்ட்மெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு, அதை சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கேட்டகரி வைஸ் கேஸ்ட் வைஸ் போவோம். அந்த இதில் பிசியில் இருக்கா அந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்ப்போம். அப்படி இல்லையா பிசி விமன்ல எடுப்போம். அப்படி இல்லையா பிசி விமன் தமிழ்ல எடுப்போம். இருக்கிற ஒவ்வொரு இடஒதுக்கீடுக்குள்ளேயும் போய் பார்ப்போம் அந்த டிபார்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா. அப்போ சீட்ஸ் வந்து எப்படி காலியாகும் அப்படின்னா சொல்லவே முடியாது. ஜென்ரல்ல சில டைம் பேக்லாக் வேக்கண்டா அப்படியே கிடக்கும். ஆனால் வந்து கேஸ்ட்ல பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும், அந்த மாதிரி போகும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, எல்லாமே நார்மல் தான். ஸ்கூல் செலக்ட் பண்ணுறது தான். நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு முன்னாடி போகிறவங்க அவங்கவுங்க ஓன் டிஸ்ட்ரிக்டில் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த கடைசியாக பார்டரில் ஜஸ்ட் மிஸ் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறவங்க ஏதோ இருக்கிற வேக்கண்ட்டை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரல் காலியாகும். அடுத்து வந்து அவங்கவுங்க கம்யூனிட்டி லெவல் போவாங்க. கம்யூனிட்டியில் என்ன இருக்கோ அதில் காலியாகும். அடுத்து அதுலேயே வந்து ஸ்பெஷல் அந்த மாதிரி போகும். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக ஜென்ரல் அப்படிங்கிறப்ப அந்த ஜென்ரல் 740ல் வந்து பிசியும் உள்ளே போகலாம், எம்பிசியும் உள்ளே போகலாம், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, பிசிஎம் யார் வேணாலும் அந்த ஜென்ரல் ஹை மார்க்ஸ் எடுத்தவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளே போவாங்க. ஸோ நமக்கு இருக்கிற வாய்ப்பு எவ்வளோ அப்படிங்கிறத அதிகப்படியான வாய்ப்புகள் எது அப்படிங்கிறப்ப நம்மளோட ஜென்ரலையும் நம்மளோட கம்யூனிட்டி வேக்கண்டையும் நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அந்த ரேங்க்குள்ள நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இதில் ஓவராலாக நமக்கு வந்து பேசிக் கேட்டகரி வைஸ் இருக்கிற வேக்கண்ட் வந்து 2388. அதாவது அந்த special category, minority language, Chennai corporation, welfare schools இது எல்லாம் ஒதுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற இந்த இது வந்து நான் டோட்டலாக போட்டிருக்கேன் 2388. ஓப்பனாக இருக்கிற பேசிக் அந்த கேட்டகரி வைஸ் இருக்கிறது வந்து 2388. ஆக்சுவலாக இந்த வேக்கன்சி ரொம்ப கம்மி தான். கண்டிப்பாக இன்னொரு ஒரு ஆடன்டம் நம்ம எதிர்பார்க்குறோம், வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது நிறைய நல்ல ஹை மார்க்ஸ் இருக்கிறவங்களுக்கு பக்கத்து, அதாவது சொந்த மாவட்டங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய வேக்கன்ட் காட்டும் போது நம்ம பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ஸ் வந்து நிறைய இருக்கும். அதுவே பார்டர்ல எட்ஜில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணும்போது நிறைய பேர் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் பாருங்க, ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எவ்வளோ எவ்வளோ, அதில் விமனுக்கு எவ்வளோ, தமிழ் மீடியத்துக்கு எவ்வளோ, ப்ளஸ் விமன் தமிழ் மீடியத்துக்கு எவ்வளோ. இதில் வந்து ரெண்டே ரெண்டு மட்டும் விட்டுருக்கேன். ஒன்று வந்து மைனாரிட்டி லாங்குவேஜுக்கானது, இன்னொன்று ஒன்று அந்த ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த விடோ, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களோட, அதாவது வந்து மினிமம் அப்படிங்கிறப்ப அவங்க கிட்டத்தட்ட ஜஸ்ட் பாஸ் எடுத்தாலும் உள்ளே வந்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கிற வேக்கண்ட்ல வந்து அவங்க நிறையவே உள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நார்மலா இருக்கிற அந்த கேட்டகரி வைஸ் பிரிச்சிருக்கேன். ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் 220 வேக்கண்ட்டு, அதுல வந்து ஜென்ரல் விமன் அவங்களுக்கு வந்து 297 இருக்கு. இதுவே ஜென்ரல்ல தமிழ் மீடியம் இருந்தாங்க அப்படின்னா 97. அப்போ வந்து இது பாய்ஸுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியும் பிளஸ் ஜென்ரல் தமிழ் மீடியமும் அவங்களுக்கு இதுக்குள்ள அவங்க வர்ற மாதிரி இருக்கும். ஜென்ரல்ல சொல்லப்போனா எவ்வளோ அப்படி பார்த்தீங்கன்னா 300 வேக்கன்ட்குள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்க ஜென்ரல்ல இருக்கிற ஒரு வேக்கண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், எடுக்கலாம். இதுவே விமனுக்கும் அந்த Tamil medium, women Tamil medium இருக்கு, பிளஸ் ஜென்ரல் விமன் இருக்குது, ஜென்ரல் தமிழ் மீடியம், இதுல எல்லாத்துலயும் வந்து விமன் வந்து ஆக்குபை பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இன்னும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரிதான் பிசியை பொறுத்த வரைக்கும் 190 வேகன்சி, அதுல பிசி விமன் பாத்தீங்க அப்படின்னா 254 இருக்கு.
பிசியில் வந்து தமிழ் மீடியம் பார்த்தீங்கன்னா 83, பிசி விமன் தமிழ் மீடியத்துக்கானது வந்து 34, இவ்வளோ இருக்குது. அப்போ பிசி வந்து ஜென்ரலையும் ஆக்குப்பை பண்ணிக்கலாம், அவங்க கேஸ்ட்டும் ஆக்குப்பை பண்ணிக்கலாம். இதில் வந்து விமனுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்பு. தமிழ் மீடியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல் ரோல் பண்ணாது. ஏன் அப்படின்னா மேக்சிமம் வந்து தமிழ் மீடியம் தான் படிச்சிருப்பாங்க. இன்னொன்று ஒன்று, விமனுக்கு இவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, ஸோ வந்து அது இது பாய்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அடிபடுமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ராங் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 80% விமன் இருப்பாங்க, 20% தான் பாய்ஸ் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேக்கண்ட்லேயே உங்களுக்கு நல்லா, அதாவது மார்க்ஸ் டிஃப்ரெண்ட் ஆகாது. கிட்டத்தட்ட 1 or 2 marks வேணால் டிஃப்ரெண்ட் ஆகலாம், அதுவுமே ரொம்ப ரேர் தான். மேக்சிமம் வந்து ஈவனாக தான் வரும். அதே மாதிரி எம்பிசி பாருங்க, எம்பிசி வந்து ஜென்ரலில் வந்து 139 ஜென்ரல் கேட்டகரியில் இருப்பாங்க. இதுவே வந்து விமன் அப்படிங்கிறப்ப வந்து 195 வரும். அதுவே தமிழ் மீடியம் பார்த்தீங்கன்னா 63, விமனில் தமிழ் மீடியம் பார்த்தா 26. அப்போ வேக்கண்ட் வந்து இந்த குறிப்பிடப்பட்ட இந்த கம்மியான வேக்கண்ட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு நார்மல் 100, 95 எபோ, சில கேட்டகரிக்கெல்லாம் 90 எபோ இந்த அளவுக்கு போக வாய்ப்பு இருக்குது. இது இன்னும் வேக்கன்சியை அதிகப்படுத்தி கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் உள்ள வர வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக ஒரு இன்க்ரீஸ் ஆடண்டமாக நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கோம். அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா நிறைய பேரோட வாழ்வாதாரம் வந்து பாதுகாக்கப்படும். அடுத்ததாக இன்க்ரீஸ் ஆடண்டம் ஒன்று வரும் அப்படிங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.